Hi CJs, welcome back to CJ reaction channel. இன்றைக்கி நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து Kingston அப்படிங்கிற மூவி தாங்க பார்த்து ரிவ்யூ பண்ண போகிறோம். என்ன ப்ரோ, படத்தை பார்த்துட்டு வந்து ரிவ்யூ சொல்லலாமா?
கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு ரொம்ப.
ஓகே, வாங்க போகலாம். ப்ரோ, ரிவ்யூ சொல்லலாமா?
ஒரு நிமிஷம், அந்த பாட்டை போடுங்க சார்.
என்னத்தை ரிவ்யூ சொல்கிறது?
அதான் பாட்டிலே சொல்லியாச்சே, என்ன பண்ணுறது?
ஆமாம் ஆமாம் சிஜேஎஸ், ரொம்ப மோசமான படம்னு இந்த படத்தை நான் சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் மொக்கையாக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் சூற மொக்கையாக தான் இருந்துச்சு இந்த படம்.
ஆனால் ப்ரோ, பேய் படம்னு சொல்லி கூட்டு போனீங்க ப்ரோ. பேய் எங்கே ப்ரோ? ஜோம்பி படமாக ஆயிடுச்சு ப்ரோ அது.
இதில் என்ன ஒரு காமெடினா, நம்ம வந்து யோசிப்போம், ட்ரெய்லர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பேய் படம்ங்கிறத தான் ப்ரொமோட் பண்ணாங்க, அதான் உண்மை. இந்த படத்துக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது இது பேய் படம் இல்லை, சாம்பி படம்னு. சாம்பி படமா ப்ரோ இது?
அது சாம்பி இல்லை, ஜோம்பி.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு இதை பற்றி ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ கதையை கொண்டாடுறாங்க. நம்ம வந்து ஒரு நினச்சிருப்போம் இந்த கதை தான் வரும், இந்த கதை தான் வரும்னு. ஒரு ஒருத்தவனுக்கும் ஒரு ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுத்து வந்துக்கிட்டே இருக்குது ஒரு ஒரு கதையாக.
தேவையில்லாத ஒரு கதை நடுவில்.
தேவையே இல்லை இந்த படத்தில் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன், ஹீரோயினுக்கு இன்ட்ரோடக்ஷனுங்கிறத சொல்லியே முடிச்சிருக்கலாம். ஒரு ஒருத்தவனுக்கு ஹிஸ்ட்ரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. புரியாத புதிராகவே இருக்குது இந்த படத்தோட கதை.
அதில் நடுவில் ஆக்சுவலாக எதுக்கு ஒருத்தரும் ஃப்ளாஷ்பேக் வச்சாங்கன்னா, அவங்களுக்கு வந்து கதை எப்படி கொண்டு போகணும்னு தெரியல ஆக்சுவலாக.
ம் ம் தெரியலை.
ஆனால் பேய் படம்னு அவங்க கொண்டு போகணும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஆனால் இந்த படத்தை திகில் படம்னு சொல்கிறதுக்கு பதிலாக சும்மா ஒரு பொம்மை படம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தில் பேயிங்கிறத ஒரு சமாச்சாரமே கிடையாது. சாம்பியாவது வரும், நம்மளை பயமுத்தும் அப்படின்னு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ஒரு சாமியும் காமிக்கல, ஒரு பேயும் காமிக்கல.
What bro? It's very wrong bro.
சரி, ஒரு இன்டர்வலில் வந்து ஒரு பயமுத்துற மாதிரி ஒரு சீனை கொண்டாந்து ஒரு இது பண்ணிடுவாங்க, நம்மளையெல்லாம் திகில்படுத்திடுவாங்க, பயமுத்திடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஒன்றுமே பண்ணலை. என்ன ப்ரோ?
ஒரு கட்டத்தில் நான் முடிவு பண்ணிட்டேன், ஓ இது பேய் படமே இல்லை போல இருக்கு, ஏதோ ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு.
ம் ம் ஆமாம்
கடைசியில் பார்த்தா அந்த ட்விஸ்ட்லேயும் மண்ணை வாரி போட்டாங்க.
ஆமாம். இதில் இந்த செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் ஒரு ட்விஸ்ட் இருக்கலாம்னு சொன்னாங்க. ஒரு ட்விஸ்ட்டும் இல்லை.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
செகண்ட் ஹாஃப் வர்றாங்க. செகண்ட் ஹாஃப் பற்றி பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க போர் தான், வேறு எதுவுமே கிடையாது. செகண்ட் ஹாஃபில் அந்த போட் எடுத்துகிட்டு போவாங்க, நல்லா கிராஃபிக்ஸ்லாம் நல்லா பிரம்மாண்டமாக காமிச்சா நல்லா இருந்திருக்கும். ஃபஸ்ட் ஹாஃப் தான் எதுவுமே நல்லாவே இல்லை, பேயே அதில் காமிக்கல, ஒன்றுமே பண்ண முடியாது. சரி ஓகே, செகண்ட் ஹாஃப் வந்து இதை விட பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நாங்களாம் உட்காந்துருந்தோம். என்ன ப்ரோ, ஆர்வமாக தான் உட்காந்துருந்தோம்.
ஆமாம்,
ஆனால் நம்ம வந்து பேயை பார்த்தா என்ன பண்ணுவோம்? நம்ம எல்லாரும் பயந்து நடுங்கி ஐயோ பேய் வருதுடா சாமி அப்படின்னு பயந்து நடுங்குவோம். ஓகேவா? ஆனால் இந்த படத்தில்
இந்த படத்தில் பேய் என்ன பண்ண போதும் நாங்கள் ஆர்வமாக இருந்தோம்.
ஆர்வமாக இருப்போம். இவங்க இந்த ஜிவி பிரகாஷ்லாம் இருக்காங்களே, இந்த gvprakash அவங்களோட ஒரு 4 பசங்க வருவாங்க. இதில் பாவம் இந்த பொம்பளை பிள்ளை, அந்த ஹீரோயின் divyabharti, அதையும் தெரியாத அது வந்து ஒளிஞ்சு அந்த நான் செத்தாலும் நான் உன்னோட தான் சாவேன், ஜிவி பிரகாஷோட தான் சாவேன்னு சொல்லிட்டு அது உள்ளே கொண்டாந்து உள்ளே வர்ற மாதிரி ஒரு சீன்லாம் இருக்கும்.
divyabharti
இந்த
இல்லை, ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஹாஃபோட அந்த அவங்களோட கேரக்டர் முடிஞ்சிடும்.
ஆமாம், செகண்ட் ஹாஃபு அப்படின்னு.
சரி கொண்டு வரணுமே, என்ன பண்ண ஹீரோயின் வச்சாகணுமே அப்படின்ட்டு ரெண்டாவது பார்ட்லேயே கொண்டு வந்திருப்பாங்க.
சரி, நீங்கள் வச்சது பிரச்சனை இல்லை. இந்த பேய்கள் 40 பேய்கள் சொன்னேன் பார்த்தீங்களா, 40 பேய்கள் சண்டை போடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க போட்டுக்குள்ளே. அந்த போட்டில் சண்டை போடுறது பிரச்சனை இல்லை, பேய் எல்லாத்தையும் சுற்றியில் வச்சு அடிக்கிறாங்க, கம்பை வச்சு அடிக்கிறாங்க. அது
திவ்ய பாரதி.
அதெல்லாம்
ஆனால் அதை நான் எதிரே பார்க்கல. என்னடா பேய சுற்றி வச்சு அடிக்கிறீங்க.
என்ன பயந்துட்டியா?
பயமா?
பயந்துட்டான்.
டேய் டேய், எனக்கு என்னடா பயம்?
பேய்னா நம்ம பார்த்து பயப்படணும். பேயை பார்த்து நம்ம பயப்படணும்னு பார்த்தா இவங்க சுற்றியில் வச்சு அடித்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பேயெல்லாம் பறந்து பறந்து விழுகுது, பேய்க்கு ரத்தம் வருது. என்னடா இது பேய் தானே இது? நான் அப்புறம் யோசித்தேன், ப்ரோ அது பேய் இல்லை, சாம்பி.
சாம்பி.
அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அது சாம்பி இல்லை, அப்புறம் பேய் மாதிரி காமிக்கிறாங்க. சைத்தானை வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு தோலெல்லாம் உரிச்சுற மாதிரி பேய் மாதிரி காமிச்சாங்க. என்னடா இது, இது படமா இல்லை?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
கிளைமேக்ஸில் அந்த பேயையும் அடிப்பாங்க, சைத்தன் பேய் வரும்ல, அதையும் அடிக்கிற மாதிரி சீன்லாம் வரும்.
ஆ
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பேயை எவனாவது அடிப்பானா? அது பேய் தான் நம்மளும் அடிக்கும், நம்ம வந்து பேய் அடிக்கலாமா? தப்பு இல்லையா?
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
ம்
ப்ரோ, நான் பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு.
இதை ஒருத்தன் எவனோ ஒருத்தன் அந்த ரிவ்யூக்காரன் எவனோ ஒருத்தன் அவன் மட்டும் என் கையில் கிடச்சான்னு தெரியல, பைரட்ஸ் ஆஃப் the Caribbean மாதிரி படம் இருக்குன்றான். ஏன்டா பைரட்ஸ் ஆஃப் the Caribbean எவனாவது பார்த்தீங்களா படத்தை? அதில் எவ்வளோ பிரம்மாண்டமாக காமிச்சிருக்காங்க. கப்பலில் போயிட்டு யாரு ஜாக்ஸ் பரோ அந்த கிழவனா?
இதில் நீங்கள் பார்க்கல, கேப்டன் ஜாக் ஸ்பேரோ இருந்தார் இதுலேயும்.
இவங்க ஒரு ஹீரோயினை கொண்டாந்துருக்காங்க. அந்த பிள்ளை பேர் என்ன?
divyabharti.
divyabharti. அதில்
அதை ஃபர்ஸ்ட் ஹாஃபோட நிறுத்திருக்கலாம்.
ஆமாம், ம்
செகண்ட் ஹாஃப்ல சரி ஹீரோயினை வச்சு ஆகணுமே அப்படின்ட்டு ஒரு கதை ஒன்று வச்சு அதுக்கு ஒன்று வச்சுட்டாங்க.
சரி, திவ்ய பாரதியை காமிச்சிங்க. அது வந்து அந்த அடியே ஒரு பாட்டெல்லாம் வரும்ல, அந்த gvprakash முன்னாடி எடுத்த படம், அதில் எவ்வளோ அழகாக ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட்லாம் போட்டு சூப்பராக இது பண்ணியிருப்பாங்க.
ஆ
இந்த படத்தில் ஒரு மீனவ குடும்பத்தில் சேர்ந்தது மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கு ரெண்டு செட் ஆகலை.
இல்லை, அவங்கள ஆக்டிங் செட் ஆகலை
அதுவும் இல்லாமல் கொஞ்சம் பவுடர் அடித்து லிப்ஸ்டிக்லாம் போட்டு காமிச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இந்த படத்தில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா காமெடி கண்ணில் கண்டாலுமே இருக்காது. ஏன்னா சுத்தமாக ஒரு துளி கூட காமெடி கிடையாது.
சுத்தமாக கிடையாது.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
கேஜிஎஃப் படத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்ல ஒரு ஆள் வச்சிருப்பாங்க. அவர் வர்றான்டா, அவனை அடிக்கிறான்டா, அவனை தூக்கி போடுறான்டா, அவனை மிதிக்கிறான்டா அப்படின்னு ஒரு பில்டப் பண்ணி கொண்டாடுவாங்க. இந்த படத்தில் வந்து பில்டப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்துச்சு. அது யாருன்னு தெரியுமா? இளங்கோ தான், வேற யார் இல்லை.
இளங்கோதா
அவருக்கு ஐயா கேரக்டர் நடிச்சிருப்பார். அவர் வந்து இந்த பில்டப் பண்ணுற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன ப்ரோ?
அவரோட கதைலாம் முன்னாடிலாம் சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக.
ம்
ஆனால் இந்த படத்தில் அவரோட ரோல் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னு தோணுது.
ம் ஆமாம், உண்மைதான்.
ரோல் ரொம்ப ரொம்பவே கம்மியாயிடுச்சு.
ம்
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அதுவும் இல்லாமல் விஎஃப்எக்ஸு ரொம்ப மட்டமான விஎஃப்எக்ஸ்னால் இந்த படத்தில் தான் நான் பார்த்துருக்கேன். அதாவது இந்த பேய் பார்த்தாவே நமக்கு பயம் வரணும். ஆனால் பேயை பார்த்தா பயம் வரலை. அங்கே நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம் பாப்கார்னு, அதை பேய்க்கு ஊட்டி விடணுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி தான் இருந்துச்சு. பாவம் பசியாக இருக்குது பேய், அதுக்கு ரெண்டு பாப்கார்னை ஊட்டிட்டு போவோம் அப்படின்னு தான் இருந்துச்சு.
இந்த படத்துடைய ஹீரோ gvprakash, அவரை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். சொல்லுங்கள் ப்ரோ.
ஆக்சுவலாக இந்த படத்தில் அவரோட ஆக்டிங் கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னு தோணுது. இல்லை கம்மியாயிடுச்சா, இல்லை அவர் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்படின்ற மாதிரி தெரியல எனக்கு.
அதாவது தூங்கி எந்திரிச்சு நடிக்கிற மாதிரியே ஃபேஸ், அவரோட ஃபேஸ் இருந்துச்சு. அவர் அந்த ஏன் அப்படி வந்து இப்படி வச்சு நடிச்சாருங்கிறது எனக்கு சத்தியமாக தெரில.
அவரோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். அதில்
ஆமாம், த்ரிஷா இல்லை நயன்தாராலாம் நான் வந்து 4-5 வாட்டி பார்த்துட்டேன்.
அதை விடுங்க, இப்போ லாஸ்ட்டாக இந்த நிலவுக்கு இனிமேல் அதில் கேமியோ அப்பியரன்ஸ் பண்ணிப்பாங்க.
ம் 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 ம்
ஸோ அதில் கூட நல்லாயிருக்கும் அது. ஆனால் இந்த படத்தில் என்னதான் ஃபுல்லாக நடித்தாலும் எதுலேயுமே வந்து ஒரு அந்த ரோல் வந்து மேட்ச் ஆகலையோன்னு தோணுது.
நல்லா மேட்ச் ஆகலை. ஆமாம், உண்மை அதான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் யாருன்னு தெரியுமா? ஹீரோ தான் இதுக்கு மியூசிக் டைரக்டர். யார்? GV Prakash.
GV Prakash மியூசிக் பற்றி குறை சொல்ல முடியாது.
ம் ம் ம்
ஆனால் டிஃப்ரெண்ட் மியூசிக் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் ஒரு பாட்டு வச்சாங்க. அந்த பாட்டு எல்லா படத்துலேயும் காமனாக பாட்டு வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டார்டிங் சாங் ஒன்று, ஃபஸ்ட் சாங்கு.
வச்சாங்க. ம்
ஆனால் அதுவும் வந்து ஒரு லோக்கல் சாங் மாரி கொண்டு வந்தாங்க, நல்லா இருக்குன்னு பார்த்தாங்க.
ம் ம்
நடுவில் ஒரு லிரிக்ஸ் நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த பாட்டு வந்து ஆப்பிடைசிங்காக இல்லை.
ஆனால் நம்ம நினச்சி ஒரு பாட்டு, இப்போ ஜிவி பிரகாஷ்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஆயிரத்தில் ஒருவனாக இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட பாட்டுகள் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அவருடைய படம் இது, அவரோட படத்துலேயே அவர் வந்து பாட்டு வந்து ரொம்ப சுமார்னு கூட சொல்ல முடியாது, நல்லாவே இல்லைன்னு தான் சொல்லணும். பிஜிஎம்மே வந்து நம்ம நினச்ச அளவுக்கு இல்லை. நம்ம வந்து ஒரு பிஜிஎம்னா வெறித்தனமாக இருக்கும். ஏன்னா ஜிவி பிரகாஷ் சாங்ஸ் எல்லாம் நம்ம சின்ன வயசுலேருந்து கேட்டுட்ருக்கோம், எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். ஆனால் ஏன் இவரோட படத்தில் மிக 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 மோசமாக போட்டார் அப்படின்னு தான் எனக்கு தெரியல.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன், அழகன் பெருமாள் இவங்க வந்து 2 பேரும் நடிச்சிருக்காங்க. அவங்களோட நடிப்பு எப்படி ப்ரோ?
அவங்க நடிப்பு சொல்லணும்னா எல்லாருக்குமே தெரியும் அழகம் பெருமாள் அவருடைய கெஸ்ட் அப்பியரன்ஸ், அந்த ஒரு கேரக்டர், ஒரு அப்பாவாக இருக்கட்டும், அந்த கேரக்டர்லாம் சூப்பராக இருக்கும்.
ம் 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 ஆமாம்.
அதில் நீங்கள் இந்த ஓகே ஓகே படம்லாம் பார்த்துருப்பீங்க, அதில் வேறு கேரக்டராக இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் வந்த மூவிஸாக இருக்கட்டும், நம்ம அப்படிலாம் அவரோட கேரக்டரை பார்த்துட்டு இதில் வந்து அவரோட கேரக்டர் வந்து கம்மியாயிடுச்சுன்னு ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்குது.
ம் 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 ஆமாம் ஆமாம், ஈஸியாக கொன்றுவாங்க. கொன்னுட்டு சிலுவையில் வந்து தங்கத்தை ஊற்றி வச்சுருவாங்க. அந்த தங்கத்தை எதுக்கு ஊற்றுறாங்கன்னு எனக்கும் தெரியல. ஓ,
அந்த தங்கத்தை என்கிட்டயாவது கொடுத்துருக்கலாம்.
அந்த தங்கத்தை
அவ்வளோ தங்கம் உருக்கி ஊற்றுவாங்க அதில்.
இவர்கிட்டையாவது கொடுத்துருக்கலாம். ஜிவி சார் இவர்கிட்டையாவது கொடுத்துருந்தீங்கன்னா கூட இவராவது ஒரு கடை வச்சு பொழைச்சிருப்பாரு. அந்த தங்கத்தை சாவு பெட்டியில் ஊற்றி அதை கடலுக்குள்ளே போட்டு எதுக்கு இந்த பிரச்சனை?
எவ்வளவு பேர் தான் என்ன நோண்டுவீங்க? எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
இன்னொன்று வந்து சைத்தன் அவரோட நடிப்பு பார்த்தீங்கன்னா விடுதலை 2 படத்தில், விடுதலை 1 படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து போலீஸ் கேரக்டர் பண்ணியிருப்பார், சூப்பராக பண்ணியிருப்பார்.
சூப்பராக இருக்கும்.
அந்த விஷயத்தில் குறை சொல்ல முடியாது. இந்த படத்தில் அவர் பண்ணியிருக்காரு, ஒரு வில்லன் ரோல் மாதிரி தான் பண்ணியிருக்காரு. அவர் வந்து அவரோட நடிப்பு ஓகே தான், நல்லா தான் இருந்துச்சு, நான் அவரை தப்பு சொல்லலை. பட் ஆனால்
இதுலேயும் வில்லன்ற ஒரு கேரக்டர் நல்லா நல்லா செம்மையாக பண்ணியிருக்காங்க.
நல்லா நடிச்சிருந்தார்.
ஆனால் இது வந்து இப்போ அவர் கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு, அவ்வளோதான்.
ஆனால் பிரம்மாண்டம், அவரோட நடிப்பு வந்து பிரம்மாண்டம் இல்லை இந்த படத்தில், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேயிங்கிற ஒரு செட்டப் பண்ணியிருப்பாங்க, நல்லா எலும்புலாம் தெரிகிற மாதிரி.
அது வேணும், அது வேணும்.
அது பேய் இல்லை.
ஏன்டா பேய்னா எப்படி இருக்கணும்?
எனக்கு திடீர்னு வெனம் எங்கடா இங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் நாங்கள்.
வேணாம்னா வந்து இங்கிலீஷ் படம், நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. மேட்ரு என்னன்னா, ஒரு பேய்னா எப்படி இருக்கணும்? பார்த்தோம் இந்த கிரட்ஜு இந்த இதெல்லாம் பேய் படம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். இன்னொரு ஒரு பேய் படம் வந்துச்சு அப்புறம் இந்த சிஸ்டர் மாதிரி வேடம் போட்டு வருமே, நன்னு தி நன்னு, அதெல்லாம் போய் பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு பேய் படம் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்க, ஒரு சூப்பராக இருக்கும்.
நன்னா
ஆனால் இந்த படத்தில் பேயின்னு வந்திருக்கு. இதெல்லாம் ஏன் டேரக்டர் சார் இதை பேயின்னு ப்ரமோட் பண்ணுறீங்க?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அப்து சமத் அப்படிங்கிற ஒரு வில்லன் இருக்காருங்க. இந்த படத்தில் அவர் வந்து வில்லன் சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு காமெடியன் அப்படின்னே சொல்லலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட் ஹாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து பெரிய ஆள், அந்த தூத்துக்குடி அந்த மாவட்டம்
அவர் தான் வந்து தூத்துக்குடியிலே பெரிய ரவுடி,
பெரிய ரவுடி அப்படின்லாம் காமிச்சிருப்பாங்க. தலைவன் வருவேன் இன்டர்வல் பிளாக்கில் ஒரு கப்பலில் இவரை மண்டையில் அடிச்சு போட்டு தூக்கி போட்டு வாயிலெல்லாம் கட்டி போட்டு கொண்டு போயிடுவேன்.
தூக்கி ஓட்டுருவா
ஏன்டா அவன் பெரிய ரவுடி, அவனை சுற்றி 50-60 பேர் இருப்பேன், இவன் திணி குண்டு புஸ்கா மாதிரி இருக்கான் ஹீரோ, இவன் போய் அங்கே உள்ள எல்லாரையும் அடிச்சு போட்டு அவனை தூக்கிட்டு ஈஸியாக வந்துடுறேன். அதுதான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
என்னதான் சொல்ல வர, இந்த படம் நல்லா இருக்கா இல்லையா, எப்படி இருக்குது, இதுக்கு நாங்கள் போகலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம்.
ஒரு தடவை.
அரை தடவை பார்க்கலாம்.